இறால் பிரியர்கள் விரும்பி சாப்பிடும் சீரக சம்பா இறால் பிரியாணியை மிகவும் எளிமையான முறையில் தயார் செய்வது எப்படி என இங்கு நாம் காணலாம். இறால் 300கி, பிரியாணி இலை 3, அன்னாசி பூ 2, பட்டை 2 துண்டு, ஏலக்காய் 3, கால்பாசி கால் ஸ்பூன், சீரகம் 1 ஸ்பூன், மிளகு 1 ஸ்பூன், முந்திரி பருப்பு 4, வெங்காயம் 2, பச்சை மிளகாய் 3. அரிசி 2 கப், தக்காளி 2, புதினா 1 கொத்து, கொத்தமல்லி 1 கொத்து, இஞ்சி 1 அளவு, பூண்டு பல் 4, தயிர் அரை கப், மஞ்சள் 1 ஸ்பூன், உப்பு, எண்ணெய் தேவையான அளவு. முதலில் எடுத்துக்கொண்ட இறாலை நன்கு சுத்தம் செய்து சிறிய பாத்திரம் ஒன்றில் உப்பு மஞ்சளுடன் சேர்த்து கலந்து 10 முதல் 15 வரை நிமிடங்களுக்கு ஊற வைக்கவும். அதே நேரம் எடுத்துக்கொண்ட சீரக சம்பா அரிசியை நன்கு அலசி சுத்தம் செய்து பின் ஒரு பாத்திரத்தில் மூழ்கும் அளவு தண்ணீருடன் சேர்த்து 20 நிமிடங்கள் வரை ஊற வைக்கவும். இதனிடையே மிக்ஸி ஜார் ஒன்றில் பிரியாணி இலை, அன்னாசி பூ, பட்டை, ஏலக்காய், கால்பாசி, சீரகம், மிளகு, முந்திரி பருப்பு ஆகியவற்றை சேர்த்து நன்கு பொடியாக அரைத்து எடுத்துக்கொள்ள பிரியாணி மசாலா ரெடி. தொடர்ந்து இதே மிக்ஸி ஜாரில் தக்காளி, புதினா, கொத்தமல்லி, இஞ்சி, பூண்டு ஆகியவற்றை சேர்த்து விழுதாக அரைத்து எடுத்துக்கொள்ளவும். தற்போது பிரியாணி செய்ய குக்கர் ஒன்றை அடுப்பில் வைத்து அதில் 3 ஸ்பூன் எண்ணெயுடன் தக்காளி, புதினா சேர்மாம் சேர்த்து வதக்கவும். தொடர்ந்து பிரியாணி மசாலா, தயிர் சேர்த்து 4 முதல் 5 வரை நிமிடத்திற்கு வதக்கி இறாலையும் சேர்த்து வதக்கவும். மசாலாவின் பச்சை வாசம் நீங்கும் நிலையில் இதில் 3 கப் தண்ணீர் சேர்த்து கொதிக்க வைக்கவும். தண்ணீர் நன்கு கொதிக்கும் நிலையில் அரிசி சேர்த்து கிளறி 2 விசில் வர வேக வைத்து இறக்க சுவையான இறால் பிரியாணி ரெடி.